வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான அப்டேட் ஒன்று. வருண் தவான், கீர்த்தி சுரேஷ் நடிப்பில் வெளியாகியுள்ள பேபி ஜான் இந்த திரைப்படத்தின் விமர்சனம் குறித்து பார்க்கலாம். கேரளாவில் பேக்கரி வைத்திருக்கும் ஜானுக்கும் பெண்களை கடத்தும் கும்பலுக்கும் இடையே மோதல் உருவாகிறது. அப்போது ஜானின் பின்னணி தெரியவர அவரின் கடந்த கால வாழ்க்கையில் என்ன நடந்தது, கடத்தல் கும்பலிடம் இருந்து பெண்களை அவர் மீட்டாரா என்பதை பேபி ஜான் படத்தின் கதையாக இருக்கிறது. தமிழில் வெளியான தெறி திரைப்படத்தின் ரீமேக் தான் இந்த பேபி ஜான். அட்லி படத்தை தயாரிக்கிறார். ஆனால் கதாபாத்திரங்களிலும் காட்சிகளிலும் நிறைய மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கின்றன. தமிழில் ஹீ படத்தை இயக்கிய காலிஸ் திரைக்கதையில் நன்கு கவனம் செலுத்தியுள்ளார். வருண் தவான் பேக்கரி வைத்திருக்கும் ஜாண்டி சில்வா மற்றும் டிசிபி சத்யா வர்மாவாக ஆக்சன் களம் செய்திருக்கிறார். ஆனால் ஒப்பீட்டளவில் நடிகர் விஜயை விட குறைவாகத்தான் பல காட்சிகள் நடித்திருக்கிறார். எனினும் தன்னால் முடிந்தவரை கதாபாத்திரத்துக்கு நியாயம் சேர்த்துள்ளார். காணாமல் போன மனைவியை வருண் தவான் கண்டுபிடிப்பதும் அவரது நிலைமைக்கு காரணமான நபரை கொலை செய்யும் விதமும் இயக்குனரின் மிரட்டல். வருண் தவானின் மகளாக வரும் ஷாரா துருதுரு நடிப்பால் கவர்கிறார். வாமிகா கேவியை ஆசிரியையாக காட்டிய பின் அவருக்கு என வைத்திருக்கும் ட்விஸ்ட் காட்சி அருமை. கீர்த்தி சுரேஷ் நடிப்பில் ஸ்கோர் செய்திருந்தாலும் நைன் மடக்கா பாடல்ல தனது நடன அசைவுகளால் ஈர்க்கிறார். அதே போல வருண் தவானுடன் பயணிக்கும் காமெடி நடிகர் ராஜ்பால் ஜாதவ் எமோஷனலாக பேசும் காட்சியிலும் பஞ்சு டயலாக் பேசியும் தெறிக்க விட்டிருக்கிறார். ஜாக்கி ஷெராப் வழக்கமான வில்லனாக மிரட்டும் போது தமிழ் நடிகர்கள் ஜாபர் ஷாதிக், காளி வெங்கட் ஆகியோரின் அறிமுகம் நமக்கு அட நம்மாளுங்க என தோன்ற வைக்கிறது. அவர்களும் தங்களது கதாபாத்திரத்தை சரியாக செய்திருக்கின்றனர். தமனின் பின்னணி இசை பல இடங்களில் இரைச்சலாக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட காட்சியில பெரும் பாடல்ல உருக வைத்திருக்கிறார். இறுதியாக சல்மான் கானின் கேமியோவும் ஆக்ஷன் சீனும் தியேட்டரை ஆர்ப்பரிக்க செய்கிறது. ஸோ யாரெல்லாம் பேபி ஜான் பார்த்தீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்து கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.